Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு சின்னதாக ஒரு தெளிவுபடுத்தல் புரிதலுக்கான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஒரு சகோதரி 2-3 வாரமாக வந்து காணாவாழையை எப்படி சமைக்கிறது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. முதல்ல காணாவாழை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் அதை வந்து அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இலைகளை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய தண்டு பகுதி வந்து குழல் மாதிரி இருக்கும். நல்ல நுனியை காமிக்கிறேன். இந்த இருக்குல்ல, இதுதான் காணாவாழை. இது வந்து ஒரு களை செடியாக தான் நமக்கு வளரும், சரிங்களா? இது ஒரு வெரைட்டியாச்சா. இந்த பாருங்க, இன்னொரு வெரைட்டி இருக்கா, இந்த இருக்கா. இது வந்து கொடி மாதிரி வரும், தெரியுதா? இதுவுமே காணாவாழை. ரெண்டுமே சமையல் பண்ணலாம், சரிங்களா? இது அதிகமான மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு செடிங்க. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. நிறைய நோய்களுக்கு இது வந்து ரெமடி. இது வந்து நம்ம வந்து இதோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதை எப்படி சமைக்கணும் அப்படின்னு கேட்டால் இப்போ அதுக்காக தான் நான் இப்போ பறிச்சு வச்சுருக்கேன். எல்லா கீரையும் எத்தனை கீரை உங்களுக்கு கிடைக்குதோ இப்போ பாருங்கள். இந்த பொன்னாங்கண்ணி சோப்பு, ஒரு பச்சை பொன்னாங்கண்ணி இருக்குது, எங்களுக்குள்ளே வயல் பொன்னாங்கண்ணி இருக்குது. இவளை பறிக்காமல் விட்டுட்டேன். ஓகே, அப்புறமா பறிச்சுக்கிறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், தன்னால் வளருது பார்த்தீங்களா? எங்கே பார்த்தாலும் மழைக்காலம்னு இல்லைங்க, எல்லா காலங்கள்லேயுமே இந்த காணாவாழை, கன்றுக்குட்டி புல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செடி வந்து தன்னால் முளைக்கும். இல்லை உங்கள் வீட்டில் இல்லைன்னா எங்கேயாவது ரோட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தடவை வச்சு அறுவடை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த செடி வைக்கவே வேணாம். இப்போ போன வருஷம் அப்படி தான் அவசரம், எப்படினாலும் நமக்கு ஆட்டு சாணத்தில் மாட்டு சாணத்தில் வந்திருக்கும். ஆனாலும் எனக்கு உடனடியாக வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 45 கீரைகள் வச்சேன்ல முத முதல்ல ஆரம்பிக்கும் போது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் நான் ஊர்லேருந்து காணாவாழையை பிடுங்கிட்டு வந்து ஒரு தொட்டி ஃபுல்லாக வளர்த்தேன். பார்க்கவே அழகு செடி மாதிரி அழகாக பூ பூத்து சூப்பராக இருந்தா. அதுக்கப்புறம் வளர்க்கல, அந்த விதைகள் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும்ல. இப்போ தன்னால் நமக்கு அதுவும் மெயினாக வந்து மாதுளை செடி இருக்குது, மரம் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தன்னால் எப்போவுமே மாதுளை செடியில் அதிகமாக இருக்கும். இப்போ அதுலேருந்து தான் ஒரு 2 பேரோடையே பிடுங்கிடுவேன். இந்த உள்ள நிறைய இருக்குது, இன்னும் இருக்குது பார்த்தீங்களா, வந்துக்கிட்டே இருக்கா. அந்த தொட்டிக்குள்ளே இருந்து தான் நிறைய வரா. ஸோ அதில் நிறைய கிடக்குதுன்னு அர்த்தம். எல்லா தொட்டிலையும் வரும். இங்கே பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் ஏதாவது வருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எல்லா கீரைகளும் கடைவீங்க இல்லையா, சும்மா ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, சீரகம், பூண்டு இதையும் போட்டு வேக வச்சு அப்படியே கடைஞ்சி விட்டு சாப்பிடுவோம்ல, அது வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் எல்லா கீரையோடு சேர்த்து செய்யும்போது, சரிங்களா? அப்படி ஒரு விதமாக சமைக்கலாம். இன்னொரு விதம் எப்படின்னா, தனியாக காணாவாழை கீரையை மட்டும் நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு, தக்காளி, பூண்டு, சீரகம் அதோட இந்த கீரையையும் சேர்த்து போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் நிறைய வெங்காயம் தாளித்து கொஞ்சம் உளுந்த பருப்புலாம் நிறைய போட்டு தாளிச்சிங்கன்னா அட்டகாசமான சுவை இருக்கும். அதுக்கப்புறம் பொரியலாகவும் வைக்கலாம், பொரியல் வைக்கலாம். அப்புறம் அதை கட் பண்ணி முட்டை போட்டு வறுவல் மாதிரி வைக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். சட்னியாக கூட ஆட்டலாம். ஆனால் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, எனக்கு இந்த கலவைக்கீரை அப்படிங்கிறது ஒரு பெரிய மோகம். எப்போ பார்த்தாலும் எல்லா கீரையும், ஏன்னா நிறைய வேற வருதா, அதனால எல்லா கீரையும் சேர்த்து போட்டு கடைஞ்சி விட்டுறது ஈஸியான வேலை. தனியாக ஒவ்வொரு கீரையானா அது நிறைய ஒரு லம்பாக வேணும் இல்லையா, அது அப்படி வளர்க்கல நம்ம, அதனால நான் இப்படி செஞ்சிடறேன். உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி பருப்பு போட்டு செய்யலாம், இல்லை தனியாக பொரியல் மாதிரி வைக்கலாம். ஆனால் பொரியலை விட பருப்பு போட்டு வைக்கிற கூட்டு தான் வந்து சுவை அதிகம், சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகே, இந்த ஓரளவு நான் தெளிவுபடுத்தியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க அது எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக சொல்லிட்டேன். இல்லை எங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வச்சா பிடிக்காது அப்படின்னா சூப்பாக கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த கீரையை வந்து போட்டு அது கூட கொஞ்சம் வெங்காயம் பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு ஒரு தக்காளியும் அதில் அரிஞ்சு போட்டு நல்லா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு மிளகுத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு சூப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. இதை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் பிடிங்கிட்டு வந்து தோட்டத்தில் வச்சுக்கோங்க. அது இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் ஆக்கிறாங்க. எந்த கீரையும் நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் இந்த மாதிரி கீரைகளை சாப்பிட்டு தாங்க 100 வயசுக்கு திட்டமாக நடந்து சரு சருன்னு போக கடைசி வரைக்கும் குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தாங்க. ஆனால் நம்மளால இப்போ குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறது கஷ்டமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிட்றதில்ல, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே சரி கிடையாது. ஸோ இந்த மாதிரி கீரைகளெல்லாம் சாப்பிட போய் தான் அவங்க அவ்வளோ திடமாக அந்த நரம்புகளெல்லாம் வந்து அவ்வளோ வலுப்பெற்று அவங்களுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி கீரைகள் தான் காரணம். அவங்க சக்கட்டு மேனைக்கு கையில் கிடைக்கிற எல்லா கீரையும் அது எல்லாத்துக்கும் அவங்களுக்கு தெரியும் அது என்னென்னு. நமக்கு வந்து ஐயோ என்னத்தையோ சாப்பிட்றாங்களே அப்படின்னு தோணும், நம்ம தெரியாமல் இருக்கிறோம். ஸோ தெரிஞ்சுக்கிட்டீங்க இன்னைக்கு. இனி இந்த காணா வாழையை விட்டுறாதீங்க, சரிங்களா? ஒவ்வொரு செடிக்கு அந்த கீரைக்கும் பெயரே வந்து அது காரணத்தோடு தான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மிக மிக அதிகமான மருத்துவ குணம் வாய்ந்தது, அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி. நம்ம வந்து மருந்தடித்த ரோட்டில் வர்ற அரைக்கீரையை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி களைச்செடின்னு கிடைக்கக்கூடிய இது போன்ற காய்கறிகளை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் சகோதரி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் சட்னி வைங்க, ஒரு நாள் கூட்டு வைங்க, ஒரு நாள் எல்லா கீரையோடையும் சேர்த்து போட்டு கடைங்க, ஒரு நாள் பொரி, இப்படி மாற்றி மாற்றி எல்லா டேஸ்ட்டையும் அனுபவிச்சிருங்க, சரிங்களா? டேஸ்ட்டுங்கிறதுக்கு அப்பாற்பட்டு டேஸ்ட்டை நம்ம தான் கண்டுபிடிக்கணும். டேஸ்ட்டுக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து அதை வந்து உட்கொள்ளணும் அப்படிங்கிற மனநிலையோடு சாப்பிடுங்க. கண்டிப்பாக அது சுவையானதாக இருக்கும், சரிங்களா? இதையும் நேசிங்க, வீட்டில் உள்ளவங்களையும் நேசிங்க. ரெண்டும் சேர்ந்து அந்த அன்பில் அது ஒரு மிக சுவையான ஒரு ரெசிபியாக மாறும் உங்களுக்கு, ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.